நாங்கள் இன்று சந்தித்திருக்கும் இந்த குடும்பம் எங்களது சூரிய கலையம் தேடி வந்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் இங்கே வந்த நோக்கம், குறிப்பாக கொழும்புக்கு வந்த நோக்கம் ஒரு வித்தியாசமானது, மகத்துவமானது. இந்த குடும்பத்தினரை நாங்கள் இங்கே சந்தித்து உங்களுக்கு இந்த காணொளி வழியாக காண்பிப்பதற்கான முக்கியமான காரணம் ஒன்று, அவர்களை பற்றி சொல்வதற்காக அல்ல. ஆனால் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மனித சமூகத்தின் மீதும், அதுபோல இந்த மனித சமூகத்தில் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் மீதும் காட்ட வேண்டிய நம்பிக்கை, இந்த காலத்தில் வைக்கக்கூடிய நம்பிக்கை பற்றி எல்லோருக்கும் எடுத்துக்காட்டும் ஒரு விடயம். மனிதாபிமானம், மனிதத்துவம், இதுபோல சக மனிதர்கள் மீதான நம்பிக்கையும் அன்பும் எவ்வளவு தூரம் இந்த காலத்திலும் இருக்கிறது என்பதை காட்டும் நிகழ்வு ஒன்று கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி இடம்பெற்றது. இந்த தேதியை சொன்னவுடன் உங்களுக்கெல்லாம் கண்டியில் நடைபெற்ற ஒரு சம்பவம் ஞாபகம் வரும். இப்போது இந்த குடும்பத்தினரை நீங்கள் பார்த்தால் அவர்கள் யார் என்று சொல்லி தெரிந்து கொள்வீர்கள். இவர்களை காணொளி மூலமாக, புகைப்படங்கள் மூலமாக இலங்கையிலே பார்க்காதவர் யாரும் கிடையாது. உலகளாவிய ரீதியிலேயே நமநாதன் ராமராஜ் என்ற இந்த நபரும் அவரது குடும்பத்தினரும் மிக பெரிய அளவில் பேசப்பட்டார்கள், பாராட்டப்பட்டார்கள். அவர்களை நாங்கள் சாகச வீரர்களாக கொண்டாடுவது மிக தகுந்தது. ஜனாதிபதி கொழும்புக்கு அழைத்து அவர்களுக்கு விருந்துபசாரம் வழங்கியிருக்கிறார், அவர்களை பாராட்டியிருக்கிறார், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் தனது குடும்பத்தார் மீது அவர் வைத்திருந்த பாசம் மட்டுமல்ல, சக மனிதர்கள் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கை. வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் ஒரு பதில் எப்படி இருக்கும் இப்போ?
மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் சொல்ல.
இந்த சின்ன குழந்தைகள் இன்னமும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாதவர்கள் போல தெரியுது. ஆனால் நீங்களும் உங்கள் மனைவியும் ஓரளவுக்கு இப்போ அதிலிருந்து மீண்டிருக்கீங்க. என்ன நம்பிக்கையில் இந்த குழந்தைகளை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி அவங்களெல்லாம் கீழே வீசினீங்க?
மனிதர்கள் மேலே வச்ச நம்பிக்கை தான். அந்த கீழே இருந்த ஒவ்வொருத்தரும் நான் கடவுளாக தான் அன்றைக்கும் பார்க்குறேன்.
ம்
கடவுள் தான், அவங்க தான் கடவுள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருப்பாருன்ட்டு சொல்லுவாங்க அது பேச்சில். அதை அன்றைக்கி நான் உணர்ந்தேன். கண்டிப்பாக என் கண் கூடாக எல்லாத்தையும் பார்த்தேன். அந்த நம்பிக்கை தான் அவங்க மேலே வச்சிருந்த நம்பிக்கை. முதல்ல மூத்தவரை போடக்குள்ள இவரை பிடிச்சிட்டே ஒரு கை வந்தது இப்படி மேலே. அன்றைக்கி நான் சொன்னது அப்படி தான், கையொடுத்து கண்டு காட்டினார்.
ம் ம்
அதான் கடவுள். அவர் கொடுத்த தைரியம் தான் எனக்கு. அதுக்கப்புறம் நான் செஞ்ச செயலெல்லாம் அந்த அவர் கொடுத்த நம்பிக்கை தான். அதனால் அந்த ஒரு மனிதனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கு. கருணை உள்ளம் கொண்ட எல்லாமே கடவுள் தான். நான் அன்றைக்கி எங்களை இந்த அளவுக்கு வந்து நிற்கிற அந்த கருணை உள்ளம் தான் எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்குது.
இந்த கண்டியில் ஏற்பட்ட தீ விபத்து, ஒரு பெரிய ஒரு தீ விபத்து, சுற்றி வர கட்டடம் எரிஞ்சு கொண்டிருக்கு. அந்த எரியின்ற கட்டடத்திலிருந்து தன்னுடைய குடும்பத்தினரை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுக்கிறார் ராமநாதன். அந்த குழந்தைகளை கீழே தூக்கி போடுவதென்றால் கூட அதை சரியான முறையில் பிடிப்பதற்கு கீழே மனிதர்கள் தயாராக இருக்கிறார்களா என்ற உறுதி ஒன்று வேண்டும். இந்த சின்ன குழந்தைகளுக்கு என்ன சொல்லி நீங்க கீழே போட்டீங்க?
நான் நினச்சேன், நான் எதை சொன்னேன் கடைசியாக நினச்சேன், மகனை நீ தான் கடைசியாக பார்த்துக்கிறோம்.
சொன்னீங்களா ஏதாவது?
எங்கள்கிட்ட சிலிண்டர்லாம் இருந்தது, கேஸ் சிலிண்டர் வெடிக்கும்னு சொல்லி நானும் மனைவியை தான் எதிர்பார்த்தோம்.
ஓ,
நாங்கள் இறந்துருவோண்டு.
பரவாயில்ல நீங்கள்.
மூத்தவர் இவரை தூக்கக்குள்ள அழுதார், என்னை வீச வேணாம், கீழே போட வேணாம்ப்பா அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அப்போ இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியலை. ஏன்னா உங்களை காப்பாற்றுறத தவிர எனக்கு வேறு எந்த இதுவும் தெரியல. ஏன்னா என் மனைவி, என் உயிரும் மனைவி இதை பற்றி நான் யோசிக்கலை. ஆனால் நான் நினச்சது உங்களை காப்பாற்றணும் மட்டும் அந்த நேரத்தில் அந்த எண்ணம் மட்டும் தான் இருந்தது.
இவங்களை காப்பாற்றணும். பயப்படுறீங்களா நீங்களா கீழே போகும்போது?
அப்புறம் இவரை நான் விட்டுட்டேன்.
ஆ
நான் முதல்ல விட்டுட்டேன். மூத்தவர் தான் நான். இவர் தான்.
ம்
ஏன்னா இவர் வீசிங் இருக்குது. இவர் ரொம்ப தடுமாறினார். இவரை தான் முதல்ல நான் தூக்கி போட்டேன். என்கிட்ட இவர் தான் கைக்கு கிடைச்சார் முதல்ல. ஆனால் இவர் தான் எங்கள் கடவுள் கொடுத்த மாதிரி முதல் குழந்தை.
ගින්නෙන් බේරීම සඳහා උඩුමහලේ ජනේලයකින් තම දරුවන් ඔහු මෙලෙස පහළට අත්හැරීමට කටයුතු කළා. පහළට එක් රැස් වූ ප්‍රදේශවාසීන් ඇඳ ඇතිරිලි ආධාරයෙන් ඉහළ සිට වැටෙන දරුවන් හා අනෙක් සමාජිකයින් අල්ලා ගැනීමට කටයුතු කර තිබුණා.
எங்கள் வாழ்க்கையை இந்த அளவுக்கு
இல்லை அழாதீங்க ராமநாதன். அதில் நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன சொன்னால், எல்லா அப்பா அம்மாராலும் அது முடியாது. எல்லாருக்கும் அந்த துணிச்சல் வராது. எங்களுக்கு கூட அந்த துணிச்சல் வராது. எங்கள் குழந்தைகளை கீழே போட்டால் காப்பாற்றுவாங்க யாராவதுன்னு சொல்லி துணிச்சல் ஒன்று வராது. காரணம் என்னென்னு சொன்னால், இன்னொரு மனிதனில் நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்களும் அது மாதிரி மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்க. உங்களால் உதவி செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் சின்ன வயசில் உள்ள பழக்கம். நான் ரொம்ப ரொம்ப அடிமட்டத்துலேருந்து வந்ததுனால இன்றைக்கி கூட நான் ஸ்டில் ஆட்டோ ஓட்டிகிட்டு போனால் ரொம்ப வறுமையான உள்ளவங்களை காட்டிட்டு கூட்டிகிட்டு போனால் ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போயிட்டு கைக்கு எவ்வளோ கொடுத்து தான் இறக்குவேன்.
ம்
அப்போ அவங்களே சொல்ல நல்லா இருப்பப்பா. அந்த ஆசீர்வாதம் தான் உண்மைக்கும் மிச்சம் முடியாதவங்களுக்கு நான் ஏற்றிருப்பேன், எல்லாத்தையும் இல்லை. அந்த ஆசீர்வாதம் இந்த அளவுக்கு நான் நிற்க காரணம்.
நிச்சயமா. அந்த 3 குழந்தைகளையும் பார்க்கும்போது உண்மையாக நீங்கள் காப்பாற்றியது மனிதர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை மட்டுமில்லை, நீங்கள் இவ்வளவு காலம் மற்ற மனிதர்களுக்கு செய்த உதவியாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
திருமதி ராமநாதன், நீங்களும் கூட அந்த விழுந்த நேரம் கொஞ்சம் விபத்துக்குள்ளாக இருந்தீங்க. என்ன நீங்கள் கணவர் இதை செய்கிறான்னு நீங்கள் தடுத்தீங்களா, இல்லைன்னு நீங்களும் ஓகே சொன்னீங்களா வீசலாம்னு சொல்லி?
இல்லை, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நான் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. தீ வந்ததோடு எனக்கு அப்செட் ஆகி அது இவர் போட்டோலாம் நான் பார்க்கவே இல்லை.
ம்
பிள்ளைகள போட்டோ பார்க்கவே இல்லை. ஆனால் நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு, எதுவும் தவறாக நடக்காது, காப்பாற்றிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
அந்த பெட்ஷீட் அதை பற்றி தான் நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருந்தாங்க ராமநாதன். அது உங்கள் வீட்டிலேருந்து நீங்களே கீழே தூக்கி போட்டதா? அது அவ்வளோ பெருசாக இருந்தது?
அது ஆமாம், அது ஃபாரின்லேருந்து கொண்டு வந்தது பெட்ஷீட் உண்டு.
ம் ம்
நம்ம பண்டாராவில் இருக்கலாம் குளிர் அதிகமானால அந்த பெரிய கனமான அந்த பெட்ஷீட் இருந்தது. அதுதான் நான் தூக்கி முதல்ல வீசினது. அப்புறம் நான் மெட்ரஸை எடுத்து வீசினேன். ஆனால் அது கீழே விழலை.
ம் ம்
அது இடையில சிக்கி கொண்டது. அந்த பெட்ஷீட் மட்டும் அவங்க கையில் இருந்தது. அந்த பெட்ஷீட்டு தான் எல்லாம் சுற்றி பிடிச்சிருந்து தான் போட சொன்னாங்க. நிறைய பேர் அது கொடுத்த நம்பிக்கை தான்.
அந்த வீடியோ நாங்கள்லாம் பார்த்த நேரம் வைரலாக இணையமெல்லாம் பரவிச்சு. அந்த வீடியோ பார்த்த நேரம் நாங்கள் யோசிச்சது என்ன சொன்னால், ஒன்று கீழே இருக்கிற மனிதர்கள் முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்திருப்பாங்க. இரண்டாவது, இப்படியான விபத்து ஒன்று ஏற்படும் போது நீங்கள் கீழே குழந்தைகளை தூக்கி போடுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சாதாரண மனிதராக இல்லாமல் ஏதோ ஒரு சாகச வேலையில் சம்மந்தப்பட்ட ஒரு ஆளாக இருக்கணும்னு சொல்லி. ஆனால் பிறகு தெரிய வந்தது ஒரு சாதாரண மனிதர் வியாபாரத்தில் ஈடுபட்டு அமைதியாக குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டு ஒருத்தன்.
கண்டிப்பாக
அந்த கீழே குழந்தைகள் எல்லாம் பிடிச்சு காப்பாற்றின அத்தனை பேரையும் உங்களை பிறகு நீங்கள் சந்திச்சிங்களா அவங்கள?
மறுபடியும் சந்திச்சிருக்கேன். நான் ஒரு இப்போ 6 பேர்த்த சந்திச்சிருக்கேன். அதில் அந்த 6 பேரும் அந்த நான் தெரியும் அவனுக்கு கொஞ்சம் பஜாரில் 2-3 பேர்த்து மட்டும் தெரியும்.
அவங்கள இதுக்கு முதல்ல உங்களுக்கு தெரியாது. ஆ.
ஆனால் பேசினது கிடையாது அவங்களோட.
ம் ம்.
ஆனால் அவங்க நிறைய தடவை என்னை கண்டிருக்கிறாங்க. நான் யாரோடையும் காலையில் வேலை தொழில் ஆரம்பிக்கக்குள்ள யாரும் பேசுகிற குறவு அவனுக்கு. அதனால் யாரும் பேசினது இல்லை அவங்களோட.
நான் இதை பற்றி அடுத்த நாள் சூரியராங்களை சொன்னபோது இந்த விஷயம் தான் சொன்னேன். அதாவது நீங்கள் மனிதர்கள் மேலே வைத்திருந்த நம்பிக்கை அவர்களை காப்பாற்றியது.
கண்டிப்பாக
அதுபோல் அந்த மனிதர்களும் அந்த நேரத்தில் தங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து துணிச்சலாக வந்து காப்பாற்றுறாங்கன்னு சொன்னால் ஒன்று அவங்களுக்கு நல்ல மனசு ஒன்று வேணும்.
கண்டிப்பாக.
அவங்கள யார்ட்டையாவது கேட்டிங்களா என்ன துணிச்சலை நீங்கள் பிடிச்சிங்க, எவ்வளோ தூரம் நம்பிக்கை இருந்ததுன்னு சொல்லி?
நான் அவங்கள்ட்ட கேட்டேன். நான் அவங்க சொன்னாங்க, அதாவது பிள்ளைகளை கண்டதுக்கப்புறம் தான் அவங்க வந்திருக்காங்க. அவங்க நினச்சிக்காங்க அவங்கள காப்பாற்றிடலான்ட்டு. அவங்களுக்கு ஒரு வெறித்தனமாக அது எங்களை எல்லாத்தையும் காப்பாற்ற இயலும். என்கிட்ட எல்லாத்துக்கும் ஒரு ஃபேமிலி, எல்லாம் அவங்கவுங்களுக்கு குடும்பம் ஒன்று இருக்குது.
ம் ம்.
எல்லா தந்தையும் தான் இருந்தாங்க. அன்றைக்கி இருந்த அவ்வளோ பேருமே நான் சந்தித்த அவ்வளவுமே எல்லாம் மேரி பண்ணவங்க தான். எல்லாரும் பிள்ளை குட்டி இருக்குது அவங்க எல்லாத்துக்குமே.
அவங்களுக்கு குழந்தைகள் இருந்தது.
அவங்களுக்கு ஒரு தகப்பன்ட வேதனை, எல்லா வழி எல்லா தகப்பனும் அவங்க எவ்வளோ பேர்த்துக்கும் தெரியும். அன்றைக்கி அது சொல்லிட்டு அவங்க தான் எங்களை இந்த அளவுக்கு காப்பாற்றிருக்காங்க.
நீங்கள் அப்போது பேசி கொடுத்தபோது சொன்னீங்க, அதான் நீங்கள் கடைசியாக படிகள் இறங்கி வந்தேன்னு சொல்லி. மனைவி என்ன செஞ்சீங்க, எப்படி முடிவெடுத்தீங்க அவங்களும் கீழே குதிக்கலாம்னு சொல்லி?
மனைவி நான் அதாவது நான் பிள்ளைகளை 3 பேர் சேஃப்டியாக போனதுக்கப்புறம் மனைவி கேட்டாங்க நான் குதிக்க வேண்டு.
ம்
நான் சொன்னேன் அவசரப்படாதீங்கன்ட்டு. நான் முதல்ல உட்காந்து பார்த்தேன். அப்போ தான் நினச்சேன் நாம் மிஸ் ஆகி கீழே விழுந்தால் கூட இவங்களை காப்பாற்ற யாரும் இல்லைன்ட்டு. மறுபடி உள்ளே வந்துட்டு அந்த கிளாஸை மூடிட்டு அடுத்த பக்கம் பார்த்தா ஒரு சின்ன பார் ஒன்று இருந்தது, இரும்பு பார் ஒன்று.
ம் ம்.
அதில் முதல் காலை வச்சு பார்த்தேன். அது நல்லா உறுதியாக இருந்தது. அதில் காலை வச்சுட்டு தான் கீழே உள்ள பில்டிங் கிளாஸை உடச்சி அதில் தொத்தி கீழே கிளாஸை உடச்சிட்டு கையை விட்டுட்டு அப்புறம் தான் மனைவி நான் இறங்க சொன்னேன். இவங்க அந்த டைமில் அந்த
நீங்கள் உடனே ஓம் சொன்னீங்களா உடனே குதிக்கிறதுக்கு?
சொன்னேன்.
பயம் ஒன்றும் இருக்குல்ல?
பையனை கண்ணை அதுக்கு இறங்கில கண்ணை மூடிட்டு வந்தேன்னா கண்ணை திறந்துட்டு வந்தேனான்னு தெரியாது. இல்லை, இவர் சொன்னார் இறங்க நான் காலை பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இவர் நான் 4வது மாடியிலேருந்து இவர் 3வது மாடியில் இருந்தார். இவருக்கு எனக்கும் அவசரம், என்னைய பிடிக்கிற அளவு இல்லை இவர்.
ம் ம்.
நான் கை வழுவி கீழே விழுந்தேன்.
ராமநாதன், இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், எங்களை போல சாதாரணமான குடும்பங்கள், நாங்கள் எங்களையும் சேர்த்தா எங்களை போல சாதாரணமான குடும்பங்கள் இப்படியான விபத்துக்களை சந்தித்த பிறகு மறுபடி வாழ்க்கையில் திரும்பி வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
நீங்கள் வியாபாரம் செய்தீங்க இல்லையா, எப்படி உங்களுக்கான உதவிகள், இப்போ வாழ்க்கை எப்படி இருக்குது?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ உதவி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அன்றைக்கி அதே உள்ள கருணை உள்ளம் தான் இன்னும் கண்டியில் யார் பார்த்தாலும் கேட்பாங்க, கவர்மெண்ட் என்ன செஞ்சது, இல்லை நாங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அது எல்லாமே நம்மள மாதிரி அடிமட்டத்தில் உள்ளவங்க தான்.
ம்.
நான் அதே மாதிரி கவர்மெண்ட் ஜனாதிபதி வந்து அதை சந்தித்தேன். அவரும் நிதி உதவி செய்கிறேன்னு இருக்கிறாரு. உங்களோட வீடு வாங்கி தரேன்னு இருக்கார்.
என்ன பேசுகிறேன் ஜனாதிபதி உங்களோட?
சாப்பிடும்போது?
அவர் வீட்டுக்கு சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம், நேற்று நடந்த ப்ரோக்ராமுக்காக தான் வந்திருந்தோம். அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆச்சு மழைனால. அப்புறம் வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் அதை எதிர்பார்க்காத ஒன்று. நான் நினச்சி வீட்டுக்கு போய் பேசிட்டு அனுப்புவாங்க, நான் எங்களுக்கு அந்தளவு ஏற்பாடு பண்ணியிருப்பான்னு தெரியாது. ஜனாதிபதி இது வந்து ஒரு 45 நிமிடம் எங்களோட பேசி கொண்டிருந்தார். அது வாழ்க்கையில் மறக்க முடியாத சந்தோஷம். நான் நினச்சி பார்க்கல அதெல்லாம் ஜனா ஒருத்தரோட வந்து பேசுகிறேன்னு சொல்லி.
ஒரு தடை மூலமாக தான் இன்னொரு நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சின்ன கண்டம் இல்லைன்னா ஒரு ஆபத்து மூலமாக தான் இப்போ வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி உங்களை எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கு, உங்கள் நல்ல மனசு எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்படி அது ஒரு பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். ஆனால் குழந்தைகள் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டுட்டாங்களா?
மீண்டுட்டாங்க. இப்போ இவரு கூட அடுத்த நாள் கூட நான் ஹாஸ்பிட்டலில் வச்சு, ஆனால் என்னை இவர் மட்டும் சொன்னார், நீங்கள் என்னை வீசினீங்க தானே அப்படின்ட்டு.
ம்.
அப்போ எனக்கு ரொம்ப கண்ணீர், என்ன சொல்ல முடியாத அழகம்.
சொன்னீங்களா அப்பா அப்பா நல்ல விஷயத்துக்காக காப்பாற்ற வீசினார்.
நான் சொன்னேன், அப்பா உங்களை காப்பாற்றுறதா வீசினேன்.
ஆ, நீங்களா பயந்தீங்களா?
சின்ன ஒரு பேர் சொன்னது.
ஆ, கீழே அங்கிள் பிடிச்சிட்டாங்களா கீழே உங்களை? ம், எப்படி ஜம்ப் பண்ணீங்களா அவ்வளோ தூரம் வரும்போது? கத்துனீங்களா இல்லையா? நான் 3 பேரும் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இது மாதிரி அமைதியாக தான் இருப்பாங்களா வீட்டில் கொஞ்சம் குழப்படியா?
வீட்டில் கொஞ்சம் இல்லை, அவங்க இல்லை, அவங்கள மூணு பேர் நல்லா குழப்படி தான், மூணு பேர் அவங்கள விளையாடுவாங்க நல்லா ரெண்டு பேரும்.
அந்த விபத்துக்கான காரணம் என்னன்னு சொல்லி பிறகு கண்டுபிடிச்சிங்களா?
அதாவது வீட்டில் கீழே வந்து கடை சத்தம் கேட்டு தான் நான் வந்தேன்.
மீனோடுக்கு.
அதாவது கடை ஒருத்தர் உடைக்கிற சத்தம் கேட்டு தான் நான் எந்திரிச்சு வந்து வைஃப் சொன்னாங்க, எனக்கு சத்தம் கேட்குது பாருங்கன்ட்டு. நான் கீழ்த்தட்டுக்கு போகக்குள்ள ஒருத்தர் கடையை உடச்சி உள்ளே நின்னார், சிவப்பு டிஷர்ட் போட்டு. அது பியூட்டி சலூன் உண்டு.
ம்
உடச்சி உள்ளே நிற்கல, கிளாஸ் சுற்றி கிளாஸ் தான் இருந்தது. அதில் என்னை கண்டிருப்பாரு என்னன்னு தெரியாது. நான் அதில் இறங்கிட்டு அவர் பார்த்ததோடு நான் மேலே ஏறி வந்துட்டேன். என்கிட்ட அவர் பின்னுக்கு எத்தனை பேர் நிற்கிறான்னு எனக்கு தெரியாது. நான் மனைவிக்கிட்ட வந்து சொன்னது, சத்தம் போடாதீங்க, கீழே அவங்களோட ஃபேமிலி பிரச்சனை போல் கடையை உடைக்கிறாங்க அப்படி சொல்லி. நான் அவங்க கடையை உடைச்சிட்டு போயிடுவாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் தான் கடை ஓனருக்கு ஃபோன் பண்ணேன், அவர் ஆன்சர் பண்ணலை. அந்த கடைக்கு பக்கத்தில் குமார்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சொன்னேன்.
ம்.
அப்போ அவர் கடை கேமராலாம் இருக்குது. அவர் சொன்னார், ஏன் கடையை உடைக்கிறாங்க? நான் சொன்னேன், அது பார்க்குறதுக்கு ஏலான்னு. போலீஸுக்கு ஃபோன் பண்ண சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு அது ஏலாது, அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, நடந்தது இன்னொரு நல்ல விஷயம் என்ன சொன்னால், அந்த விபத்து நடந்த நேரம் கீழே சன நடமாட்டம் இருந்திருக்கு. தற்செயலாக அதே இது சன நடமாட்டம் இல்லாத இடமா இருந்தால், அந்த சன நடமாட்டம் இல்லாத நேரமாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்னு சொல்லி இப்போ நாங்கள் யோசித்து பார்க்க முடியாது.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ம். ராமநாதன், இன்னொரு விஷயம் கேட்கணும். அதாவது இப்படியான துணிச்சலான காரியங்கள் ஈடுபடும் போது டக்குன்று நாங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் உடனே அதை யோசிச்சிங்களா, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு விதமாக அவங்கள காப்பாற்றலாம்னு சொல்லி ஏதாவது யோசிச்சிருந்தீங்களா?
இல்லை, உடனே அது எனக்கு சக்கரை அதான் தோணுது. ஏன்னா மூச்சு எடுக்க முடியல கதை திறந்ததோட. நான் முடிவு பண்ண வேறு வழி இல்லை. நான் கை கால் உடையும் எனக்கு தெரியும். நான் கை கால் உடையும் நினச்சது, ஆனால் நடக்கலை.
ம்.
அதுதான் எனக்கே அது ஆச்சரியம்.
இல்லை, அது பெரிய ஒரு விஷயம்.
நான் நினச்சது கை கால் உடையும், ஆனால் அவங்க உயிரோடு இருப்பாங்க. நானும் ஒய்ஃபும் பொழப்பு நான் சொன்னேன், அது நாங்கள் அதை நினச்சவே இல்லை, நாங்கள் இறந்துருவோம்னு தான் நினச்சது. ஆனால் இந்த அளவு நிற்கிது, அது என்ன எனக்கே சொல்ல முடியல. அது அதிசயம் தான். நான் அவங்களோட பேசுகிறது அதிசயம் தான்.
இல்லை, எங்களுக்கு உங்களை போன்றவர்கள் காணும்போது எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை ஒன்று வரும்.
இப்போ
அதுபோல் நிறைய பேருக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய விஷயமா இப்படியான விஷயங்களை தான் நாங்கள் ஒரு சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை சொல்கிறோம் என்ற அடிப்படையில் நாங்கள் செல்வோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் இது போன்ற விபத்துக்களை சந்தித்தவர்கள், இல்லைன்னா இது போன்ற விபத்துக்களில் ஈடுபட்டவரை காப்பாற்றியவர்கள், இவங்களுக்கு சில பேருக்கு நீங்கள் ஏதாவது சில விஷயம் சொல்ல வேண்டியிருக்கும். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் போராடி மேலே வந்து மறுபடியும் நீங்கள் அடிமட்டத்திலேருந்து அவங்க போராட்டத்தை ஆரம்பிக்க போகிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுக்கு என்ன சொல்றீங்க நம்ம சூரியன் மூலமாக?
நான் சூரியமலை அவங்க எல்லாத்துக்கும் என்ன சொல்றேன்னு கேட்டால், தன்னம்பிக்கை என்றைக்குமே விட்டு கொடுத்துறாங்க. அதுக்கு தன்னம்பிக்கை எனக்கு படிப்பு தேவையில்லை. அதுக்கு இது என்றைக்கும் உங்களோட மனதைரியம் தான் முக்கியமானது. அதை என்றைக்கு யாருக்காக விட்டு கொடுக்காதீங்க. உங்களால் முடியும். யாருக்கும் எதுவுமே முடியாமல் கிடையாது. என்ன நான் இவ்வளோ சாதிக்கணும்னா எல்லாத்துக்கும் முடியும். அந்த நேரத்தில் சில பேர் நம்ம எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறது, அப்படி நினச்சிடாதீங்க.
ம்.
போராடிட்டு இறந்து போனாலும் கடைசி உயிர் போகிறந்தானையும் போராடணும். அது எல்லாத்துக்கும் ஏழும். அது முதல்ல எல்லாம் அதை வளர்த்துக்கோங்க. அது ஏழும். எல்லா மனிதனுக்குள்ளே அது இருக்குது. அது வெளி வர டைமில் அவன் பயத்தில் தான் அதை வெளி வர்றது இல்லை. பயப்படக்கூடாது. பயம் இல்லாட்டி கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா இடத்தையும் சாதிக்கலாம்.
சூப்பர். பொதுவாக அப்பா அம்மா எப்பவும் எங்களுக்கு ஹீரோஸ்.
கண்டிப்பாக
இந்த 3 குழந்தைகளுக்கும் ஒரு ஹீரோ அப்பா கிடைச்சிருக்கார். நம்முடைய வளர்ந்த பிறகு இந்த காணொலியை தயவு செய்து உங்களுக்கு போட்டு காட்டுங்க. அதுபோல் உங்கள் சம்மந்தப்பட்ட காணொலி பேப்பர் கட்டிங்ஸ் இருந்தால் கட்டாயம் சேர்த்து வச்சு அவங்களுக்கு போட்டு காட்டுங்க.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு நான் தன்னம்பிக்கை கொடுக்கலாம். அது மூலமாக அவங்களுக்கும் வாழ்க்கையில் போராடலாம், உங்களை போல சில விஷயங்களை சாதிச்சு காட்டலாம் நம்பிக்கொண்டு வரும். போல் எங்களை பொறுத்தவரை நீங்கள் ஒரு பெரிய ஹீரோ. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம், நீங்கள் உங்கள் குடும்பம் இன்னும் பெருசாக வளரணும், இன்னும் நிறைய சாதிக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம்.
கடவுள் மருக நம்மளை இந்த அளவுக்கு அனுப்பியிருக்கான்னா ஏதோ சாதிக்கத்தான். நான் ஏதோ செய்யணும். நான் அதை கடவுள் அதை தீர்மானிச்சிருக்காரு. நான் என்ன செய்ய எனக்கே தெரியல. நான் ஒரு நம்பிக்கை ஒன்றுக்கு இப்போ நிறைய முன்ன செஞ்சதை மட்டும் நிறைய செய்யணும். வாழ்க்கையில் பிறந்த இறந்தன்னு இருக்காமல் ஏதோ செஞ்சுட்டு போயிடணும். சல்லி சம்பாதிக்க மட்டும் வாழ்க்கையில் முக்கியம் இல்லை. கருணை, அதாவது நம்ம நிறைய பேர்த்துக்கு சேவை செய்யணும், நிறைய பேர்த்து முடியாதவங்களை பார்க்கணும். அதுதான் என் ஆசையும். மற்றவங்களுக்கு செய்கிறது அதுதான். நல்லா உதவி செய்யுங்க. இல்லாதவங்க நிறைய செஞ்சால் கடவுள் என்னையும் கைவிட மாட்டார்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து எங்களை கௌரவிச்ச மாதிரி. ஏன் சூரியனை தேடி வரணும்னு சொல்லி யோசிச்சிங்க?
எனக்கு சூரியனை நாங்கள் காலையில் வேலை ஆரம்பிக்கக்குள்ளேயே நாங்கள் எங்களோட மிஷின் போடக்குள்ளேயே காலையில் 6 மணிக்கெல்லாம் மூடி ரேடியோ ஆரம்பிச்சிடுவோம். உங்களோட சூரியன் இப்போ அதாவது அந்த அந்த பாட்டோட தான் ஆரம்பிக்கிறது.
ம்.
அதில் ஆரம்பித்து நான் வேலை ஆரம்பித்து நைட் 12 1 மணி மட்டும் நைட்டுக்கெல்லாம் நான் இதில் தான் இப்போ சூரியனோட தான் இருப்பேன். மேனகா அக்கா, இந்த சந்திரன் அவங்களோட அந்த மாளிகை சின்ன கொம்பு மண்டபம் அதெல்லாம் பேசக்குள்ள வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு அப்புறம் யாரை நான் பேசுறேன், நான் சொல்லல அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் தான் பேசுகிறேன்.
இசைச்ச மாதிரி.
நான் நம்ப மாட்டாங்க. நான் இங்கே கூட வந்து பேசுறது எனக்கே அதிசயம். நான் உங்களெல்லாம் பாப்பா நானே நினைக்கல, அது கடவுள் அதை முடிவு பண்ணது. அதுதான் எனக்கு சூரியனோட அந்த டைமில் இருந்த டச். நீங்கள் சொன்ன இப்போ எனக்கு இப்போ நான் மிஷின் ஸ்டார்ட் பண்ணி 10 வருஷம் 24 ஹவர்ஸ் நான் அது கேட்குறது.
ம்.
நைட் தூங்கக்குள்ள மட்டும் கூட அது விடிய விடிய போய்கிட்டே தான் இருக்கும். அந்த இப்போ கூட சொல்லுவாங்க, என்ன இப்படி போட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு.
சூரியனால் சேர்ந்த ஒரு குடும்பம், ஒரு அன்பான குடும்பம் ஒன்று. மறுபடி பெரிய ஒரு ஆபத்துல இருந்து தப்பி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு சொன்னது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது போன்ற மகிழ்ச்சி இன்னும் அதிகமான உங்களை மகிழ்ச்சி நிறைய வளமும் கிட்டட்டும். சந்தோஷமாக நாங்கள் வாழ்த்துறோம். சூரியனோடு தொடர்ந்து சேர்ந்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இனி கண்டி ராமநாதன் தான் எங்களுக்கு உங்கள் குடும்பம், உங்கள் சாகசம் ஞாபகம் வரும்.
கண்டிப்பாக.
நன்றி.
எல்லாரும் நன்றி.